ஜெய ஸ்ரீமன் நாராயணா. தைமாத ராசி பலன்கள். யஸ்யா பகவத் பக்த ஜனார்த்திகந்துகு பிரதுஷ்டமன்யே சவிதாரியதூர்ணம் தம்பேவதாரத்தமனன்னலப்யம் லக்ஷ்மீ நரசிம்மம் சரணம் பிரபத்யே. தை மாதம் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை. சூரியன் மகர ராசிக்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று மாலை ஏழு மணி ஒரு நிமிடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். கிரக மாறுதல்கள் நிலைகள். இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று சுக்கிரன் கும்பராசிக்கு பெயர்கிறார். இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று புதன் தனுர் ராசியில் வக்ரமாய் சஞ்சரிக்கிறார். எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து புதன் வக்ர நிவர்த்தியாகி மகர ராசிக்கு பெயர்கிறார். பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து செவ்வாய் மீன ராசிக்கு பெயர்கிறார். இனி ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி. மேஷராசி அன்பர்களே, ராசியாதிபதி செவ்வாய் மாதம் முழுவதும் அனுகூலமாய் கும்பத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரனும் சாதகமாய் சஞ்சரிக்கிறார். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். பூமி லாபம் உண்டாகும். புதிதாக வீடு அல்லது நிலம் சிலர் வாங்கலாம். உத்தியோகத்தில் கொஞ்சம் நன்மை கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்கள் வேலை நிச்சயம் கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு ஓரளவுக்கே நன்மை உண்டாகும். மற்ற கிரகங்கள் அனுகூலமில்லாத நிலையில் இருப்பதால் விரோதிகள் கை ஓங்கும். மன உளைச்சல்கள், உடல் ரீதியான ஜுரம், கபம், ஞாபக மருதியால் அவதிப்படுதல் போன்றவை ஏற்படும். மாத பிற்பகுதியில் சிலருக்கு பிள்ளைகளால் தொல்லை உண்டாகும். சந்திராஷ்டமம் ஜனவரி பதினாறு மற்றும் பதினேழு மற்றும் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதிகள். அருகில் இருக்கும் பிள்ளையார் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். விநாயகர் அகவல் சொல்லுங்கள். எருக்கு மாலை சாற்றுங்கள் பிள்ளையாருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை தருவதாக அமையும். ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி சுக்கிரனும் செவ்வாயும் அனுகூல நிலையில் இருக்கிறார்கள். சிலருக்கு உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படலாம். தந்தை வழியில் மருத்துவ செலவுகள் சிலருக்கு உண்டாகும். மாத முற்பகுதியில் பிள்ளைகளின் முன்னேற்றம் இருக்கும். மாத மத்தியில் கொஞ்சம் குழப்பமான நிலை இருக்கும். சில சங்கடங்கள் தேடி வரும். அடி வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களால் அவதி இருக்கும். பணப்புழக்கம் ஓரளவுக்கு இருக்கும். வக்ர குருவால் சின்ன சின்ன பிரச்சனைகள் சந்திக்க நேரும். புதன் அனுகூலமற்ற நிலையில் ஒன்பதில் இருப்பதால் குழப்பம் இருக்கும். இருந்தாலும் சுக்கிரன் மற்றும் செவ்வாயால் சமாளித்து தைரியமாக இருப்பீர்கள். சந்திராஷ்டமம் ஜனவரி பதினெட்டு, பத்தொன்பது மற்றும் இருபது தேதிகள். விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுங்கள். பெருமாள் கோயிலுக்கு சென்று வாருங்கள். வாயில்லா ஜீவனுக்கு உணவு அளியுங்கள்.
மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் அனுகூலமற்ற நிலையில் சஞ்சரிக்கிறார். மற்ற கிரகங்களும் அவ்வளவாக பலன் தராத நிலையில் இருக்கிறது. ஆனாலும் சனியாலும் கேதுவாலும் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகு சுக்கிரன் மூலம் பணவரவு, பொருளாதாரத்தில் ஏற்றம், சில எதிர்பாராத சந்தோஷங்கள் இருக்கும். முயற்சிகள் தடை வந்து பின் விலகி வெற்றி பெறும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பார்கள். பிள்ளை பேறு எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணத்தை எதிர்நோக்கி இருப்பவருக்கு வரன் வந்து திருமணம் கைகூடும். அலைச்சல், வீண் சங்கடங்கள் இருக்கும். ஆனாலும் சனியால் மிகுந்த நன்மைகள் உண்டாகும். சந்திராஷ்டமம் ஜனவரி இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. அருகில் இருக்கும் ராமர் கோயிலுக்கு செல்லுங்கள். ராமநாமத்தை உச்சரித்துக் கொண்டிருங்கள். பிச்சைக்காரர்களுக்கும் உணவிடுங்கள். கடகராசி. கடகராசி அன்பர்களே, ராசியில் குரு வக்கரமாய் இருக்கிறார். ரெண்டு குடைவன் பகை வீட்டில் இருக்கிறார். அதனால் உங்களுடைய வாக்கில், உங்களுடைய பேச்சில் நிதானம் தேவை. மாத பிற்பகுதியில் பொருளாதார முன்னேற்றம், குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். ராகுவால் புகழ் அந்தஸ்து கூடும். சிலருக்கு தொலைதூர பயணம் நன்மையை தருவதாக அமையும். பயணங்கள் பொதுவாக உங்களுக்கு நன்மையை செய்யும். முற்பகுதியில் பிள்ளையால் குழப்பம் உண்டாகும். மன சஞ்சலமும் ஜீரண கோளாறு இருக்கும். உங்களுடைய கணவர் அல்லது உங்களுடைய மனைவி உடல் பாதிப்பு, அதனால் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். சிறு விபத்து போன்றவை ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக சுமாரான பலன்கள் இருக்கும் இந்த மாதம். சந்திராஷ்டமம் ஜனவரி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலு தேதி. நரசிம்மரை சேவிக்க வேண்டும். பிரபத்தி போன்ற நரசிம்ம ஸ்லோகங்களை சொல்ல வேண்டும். அன்னதானம் செய்யுங்கள், உங்களுக்கு நன்மை உண்டாகும். சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களே, ராசியாதிபதி ஆறில் மறைந்து நன்மையை செய்கிறார். இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை புதன் பணவரவு, சகல காரியங்களில் வெற்றி இவற்றை செய்கிறார். சுக்கிரனால் பொருளாதாரம் கூடும், பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடக்கும். சிலருக்கு நண்பர்கள் மூலம் சங்கடங்கள் உண்டாகும், கவனம் தேவை. கண் மற்றும் கால்களில் வலி, எரிச்சல் போன்றவை இருக்கும். வாயு தொந்தரவு இருக்கும். உத்தியோகத்தில் மதிப்பு இருந்தாலும் அதிகம் உழைத்தாலும் அதன் மூலம் பலன் என்பது இருக்காது. தொழில் வளர்ச்சி பெரிய அளவில் இருக்காது. கடன் வாங்கும்போது யோசித்து செயல்பட வேண்டும். இந்த மாதம் உங்களுக்கு மிக சுமாரான மாதமாகும். சந்திராஷ்டமம் ஜனவரி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு தேதிகள். தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு செல்லுங்கள். குரு காயத்ரியை சொல்லுங்கள். சிவனை காலை வேளையில் அபிஷேக நேரத்தில் தரிசனம் செய்யுங்கள். உங்களுக்கு அது நன்மையை தரும். கன்னியா ராசி. கன்னியா ராசி அன்பர்களே, செவ்வாய் பிப்ரவரி பத்து வரை அனுகூலமான நிலையில் இருக்கிறார். குரு மாதம் முழுவதும் யோகத்தை செய்கிறார். மூணில் இருக்கும் சனியும் நல்ல நிலையில் இருக்கிறார். அதனால் குடும்பத்தில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். உத்தியோகத்தில் சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இருக்கும்.
தொழிலில் வெற்றி இருக்கும். பிரயாணங்கள் பலனை தரும். உடல் ரீதியான சிறு சில உபாதைகள் சிறு சிறிதாக இருக்கும். எதிரிகளால் சிறு சிறு தொல்லைகள் வந்து போகும். ராசியாதிபதி மாத மத்தியில் நல்ல பலன்களை உண்டாக்குவார். மொத்தத்தில் சிறப்பான மாதம். சந்திராஷ்டமம் ஜனவரி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தெட்டு. திருவேங்கடமுடையானை தியானித்து பெருமாள் கோயிலுக்கு செல்லுங்கள். கோயில் பிரசாதம் வாங்கி உண்ணுங்கள். நன்றாக இருப்பதால் அன்னதானம் செய்யுங்கள். துலாம் ராசி. துளாராசி அன்பர்களே, நல்லா இருக்கேன்னு சந்தோஷமா சொல்லுங்க. ராகு கேது மற்றும் ராசியாதிபதி சுக்கிரன் மாதம் முழுவதும் நன்மையை செய்கிறார்கள். வாக்கு வன்மை கூடும். ஆடல் பாடல் களியாட்டம் என்று இருக்கும். உத்தியோகத்தில் சந்தோஷம் இருக்கும். தொழிலில் வெற்றி உண்டாகும். புதனால் பணவரவு அதிகரிக்கும். பாராட்டுகள் அதிகரிக்கும். சுய கௌரவம் பெருகும். மாத பிற்பகுதியில் செவ்வாயினாலும் அனுகூலம் இருப்பதால் பூமி லாபம் சிலருக்கு உண்டாகும். கண்ணில் சிறு பாதிப்பு வரலாம். உடல் அசதி போன்றவை உண்டாகலாம். மற்றபடி பெரிய அளவில் தொல்லை ஏதும் இல்லாத மாதம் இது. சந்திராஷ்டமம் ஜனவரி இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று. அம்பாளை வணங்குங்கள். லலிதா சகஸ்ரநாமம், சௌந்தர்ய லகரி போன்றவற்றை படியுங்கள். நன்றாக இருப்பதால் தான தர்மங்களை செய்யுங்கள். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். எதிரிகளை வெல்வீர்கள். ராசியாதிபதி மிகுந்த அனுகூலமாய் உள்ளார். சூரியனாலும் ஓரளவுக்கு நன்மை உண்டாகும். புதன் மாத பிற்பகுதியில் அனுகூலத்தை செய்வார். அயல்நாட்டு தொடர்புகள் நல்ல பலனை தரும். திருமணம் எதிர்பார்த்து இருப்பவருக்கு வரன் அமையும். சுக்கிரனால் அதிக நன்மைகள் உண்டாகும். புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்திருப்பவருக்கு சந்தோஷம் இருக்கும். பிறரை லட்சியம் செய்யாமல் நடப்பீர்கள். ஆடம்பர பொருள்கள் வாங்குதல், கேளிக்கைகளில் ஈடுபடுதல் போன்றவை இருக்கும். உடல் களைப்பு, எரிச்சல், இரத்த சம்பந்தமான உபாதைகள் உண்டாகலாம். சிலருக்கு வழக்குகளை சந்திக்க நேரிடும். ஆனாலும் அனுகூலம் அதிகமாக இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜனவரி முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்று இரண்டு தேதிகள். முருகனையும் கால பைரவரையும் வணங்க வேண்டும். சஷ்டி கவசம் படியுங்கள். வழக்கறுதீஸ்வரர் கோயிலுக்கு வழக்கு வியாஜிதங்கள் உள்ளவர்கள் செல்லுங்கள். முருகன் கோவிலில் பால், பானகம் போன்ற பிரசாதங்களை விநியோகி விநியோகம் செய்யுங்கள். தனுர் ராசி. தனுர் ராசி அன்பர்களே, ராகுவால் வருவாய் அதிகரிக்கும். இடமாற்றம் அல்லது உத்தியோக மாற்றம் சிலருக்கு உண்டாகும். வியாபாரிகள் முன்னேற்றம் காண்பார்கள். சுக்கிரனால் பணவரவு அதிகரிக்கும். அதே நேரம் குரு மற்றும் சனி ஜீவனத்தில் குறையும். உடல் ரீதியான படுத்தலையும் செய்வார்கள். மாதம் முழுவதும் செவ்வாயால் அனுகூலம். சிலருக்கு வீடு யோகமும் புதிய உத்தியோகம் அல்லது புதிய தொழில் உண்டாகும். மாத பிற்பகுதியில் புதியவரையோ அல்லது சில நண்பர்களையோ அல்லது உங்கள் உறவினர்களையோ நம்பி எதிலும் இறங்க வேண்டாம். அது பிரச்சனைகளை கொண்டு வரும். மொத்தத்தில் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய தக்க வகையில் இந்த மாத பலன்கள் அமைகிறது.
சந்திராஷ்டமம் பிப்ரவரி ரெண்டு, மூன்று, நான்கு தேதிகள். சிவநாமம் மிகுந்த நன்மையை செய்யும். சிவன் கோயிலுக்கு பாலாபிஷேகம் செய்ய பால் கொடுங்கள். தினம் நூத்தி எட்டு தடவை ஓம் நம சிவாயா சொல்லுங்கள். மாதம் முழுவதும் சொல்லுங்கள். உங்களுக்கு நன்மையை தரும் இது. மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியும் மற்ற பல கிரகங்களும் மிகுந்த அனுகூல நிலையில் இருக்கிறது. செவ்வாயால் சிறு சிறு லாபங்களை அடையலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வளர்ச்சி உண்டாகும். இல்லத்தில் சுபிக்ஷம், உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழிலில் லாபம் என்று எல்லா விதத்திலும் நன்மை நடக்கும். ஆடல் பாடல் கேளிக்கைகள் என்று இருக்கும். அதே நேரம் உடலில் உஷ்ணம் போன்ற பாதிப்புகள் சிறு சிறு தொல்லையை கொடுக்கலாம். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். நன்மை தரும் மாதமாகும் இது. சந்திராஷ்டமம் பிப்ரவரி ஐந்து மற்றும் ஆறு தேதிகள். மகாலட்சுமியையும் ஆஞ்சநேயரையும் மனதில் எப்பவும் தியானித்துக் கொள்ளுங்கள். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று தீபம் ஏற்றுங்கள். பசு பக்ஷி போன்றவற்றுக்கு அன்னமிடுங்கள். கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, சுக்கிரன் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகு புதன் மாத மத்தியில் அனுகூலமான நிலையில் சஞ்சரிக்கிறது. மற்ற கிரகங்கள் சாதகமில்லை. முன் யோசனை இல்லாமல் நடத்தல், பொருள் விரயமாதல், கடன் தொல்லையால் அவதிப்படுதல், உத்தியோகத்தில் தொழிலில் சிரமம், பெண்களால் தொல்லை, மாணவர்கள் கல்வியில் மந்தம் போன்றவை உண்டாகும். மாத பிற்பகுதியில் சுக்கிரனால் உத்தியோகத்தில் தொழிலில் சிறு லாபம் இருக்கலாம். உத்தியோகத்தில் சிரமம் குறையலாம். உடல் உபாதைகள் கொஞ்சம் அதிகப்படும். மொத்தத்தில் பெருமாளே கதி என்று இருக்க வேண்டிய மாதம். உங்களுக்கு சிரமங்கள் அதிகமாக இந்த மாதத்தில் இருக்கும். பெருமாளை சேவித்துக் கொள்ளுங்கள். சந்திராஷ்டமம் பிப்ரவரி ஏழு மற்றும் எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகள். நாராயணா என்னும் திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். மாதம் முழுவதுமே முழுமையாக பெருமாளை சரணாகதி அடைந்து விடுங்கள். சரீரத்தின் மூலம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள். கோயில் திருப்பணிகளில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த மாதம் தொல்லை தரும் மாதமாக இருப்பதால் பெருமாளே கதி என்று இருப்பது அவசியம். மீனராசி. மீனராசி அன்பர்களே, இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாய் இருக்கிறது. சூரியன், புதன், சுக்கிரன் அதிக லாபத்தை செய்கின்றனர். உத்தியோகத்தில் மேன்மை, சிலருக்கு வாகன யோகம், விவசாயிகள் பயிர் மூலம் லாபத்தை காண்பார்கள். எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகும். குருவால் புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்திருப்பவருக்கு நன்மை இருக்கும். தாய் வழி சொந்தங்களில் ஒரு துயர செய்தி வரலாம். வீண் அலைச்சல்கள் மாத பிற்பகுதியில் இருக்கும். இருந்தாலும் மாதம் முழுவதும் அனைத்து மீனராசி அன்பர்களுக்கும் நன்மையே அதிகமாக இருக்கும். சந்திராஷ்டமம் ஜனவரி பதினைந்து, பிப்ரவரி பத்து மற்றும் பதினொன்று. சிவா விஷ்ணு கோயிலுக்கு செல்லுங்கள். காலை அபிஷேக நேரத்தில் தரிசனம் செய்யுங்கள். சந்தோஷம் நிறைந்திருக்கும். அதனால் உங்களால் இயன்ற உதவிகளை யோசிக்காமல் அடுத்தவருக்கு செய்யுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு நன்மை தரும் மாதமாகும். சர்வே ஜனா சுகினோ பவந்து. அன்புடன் லக்ஷ்மி நரசிம்மன்.